வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த வீடியோவை பிடித்திருந்தால் மட்டும் பார்க்க வேண்டும். பிடிக்கவில்லை என்றால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிக்கிங்க. தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் வந்து போடாதீங்க. நாங்கள் வந்து PGTRB தேர்வர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, அதாவது தெரியாத விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நாங்கள் எங்கள் சேனலில் வந்து பதிவினை வந்து அவ்வப்போது பதிவிட்டு வரோம். உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணிக்கிங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா pgtrb Tamil தகுதி தேர்வில் தேர்ச்சி அடையாவிட்டால் என்ன நடக்கும்? நண்பர்களே, மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா தரமாட்டாங்களா? இதுதான் வந்து பலருடைய கொஷின்ஸு, பலருடைய வினாக்களும் இதுதான். நண்பர்களே, தெளிவாக சொல்வதை கேளுங்கள். நீங்கள் சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க்கு வைத்திருந்தாலும் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் அந்த 40% மார்க்கு எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்காது. இதுதான் உண்மை. சரிங்களா? இது pgtrb மட்டும் பொருந்துமா இல்லை மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு பொருந்துமானா எல்லா போட்டித் தேர்வுகளுமே தமிழ் தகுதி தேர்வு என்பது கம்பல்சரி, கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் என்ன தான் மேக்ஸில் நீங்கள் அதிக மார்க் எடுத்தாலும், ஃபிசிக்ஸில் அதிகமாக மார்க் எடுத்தாலும், கெமிஸ்ட்ரியில் அதிகமாக மார்க் எடுத்தாலும், ஜுவாலஜியில் மார்க் அதிகமாக எடுத்தாலும், பாட்னியில் மார்க் அதிகமாக எடுத்தாலும், நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு தேர்ச்சி அடையாவிட்டால் உங்களுக்கு நிச்சயம் ஜாப்பு தரமாட்டாங்க. சரிங்களா? அது முழுக்க முழுக்க நீங்கள் மீண்டும் அடுத்த முறை தான் நீங்கள் எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய pgtrb தான் எழுத முடியும். அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ் தகுதி தேர்வு கம்பல்சரி பாஸ் பண்ணணும். எப்படி வந்து நீங்கள் இந்த PGTRBக்கு பாடம் உங்கள் பாடத்தை வந்து எப்படி ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுறீங்களோ அதேமாரி வந்து pgtrb நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பாடத்திட்டத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதையும் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? மற்றபடி வந்து நீங்கள் இதுக்கு உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு முக்கியத்துவம் தர மாதிரி அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் நீங்கள் வந்து அதில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து இப்போலாம் வந்து சமீப காலமாக நம்ம பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வுன்றது வந்து பார்த்தோன்னா ரொம்ப கொஷின்ஸ் வந்து ரொம்ப டெப்த்தாக எடுக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாருங்கள், இந்த TN டெட்டில் கூட வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது.
சரிங்களா? ரொம்ப டெப்த்தாக தான் கேட்டிருந்தாங்க. இது மட்டுமா, PGTRBலையும் ரொம்ப டெப்த்தாக தான் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகி கொண்டு வந்து நீங்கள் pgtrb எழுதுனீங்கன்னா நீங்கள் சப்ஜெக்ட்லேயும் வந்து மார்க் எடுப்பீங்க, தமிழ் தகுதி தேர்வும் பாஸ் பண்ணுவீங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து போஸ்ட்டு வந்து உறுதி செய்யப்படும். மற்றபடி வந்து நான் சப்ஜெக்டில் வந்து 150க்கு 150 எடுத்தால் கூட நீங்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைந்தால் வேலை கிடைக்காது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.